இந்திய ரயில்வே மறுகற்பனை பொது ஈடுபாட்டில் RPFஇன் டிஜிட்டல் முன்னேற்றம் பாதுகாப்பு, உள்ளடக்கம் மற்றும் பொது விழிப்புணர்வை வளர்ப்பதற்கான ஒரு கருவியாக சமூக ஊடகங்களை பயன்படுத்துதல். எழுதியவர் Shri. சுமதி சாண்டில்யா, இன்ஸ்பெக்டர் ஜெனரல் மற்றும் முதன்மை தலைமை பாதுகாப்பு ஆணையர், ரயில்வே பாதுகாப்பு சிறப்பு படை, புதுதில்லி. சட்ட அமலாக்கத்தின் செயல்பாடு ஒழுங்கை பராமரிப்பது மட்டுமல்ல, அனைத்து குடிமக்களும் பாதுகாக்கப்பட்டதாகவும், அதிகாரம் பெற்றதாகவும், சமூக கட்டமைப்பில் சேர்க்கப்பட்டதாகவும் உணரும் சூழ்நிலைகளை உருவாக்குவதாகவும். ஜேம்ஸ் கே வில்சன். டிஜிட்டல் சகாப்தத்தில் சமூக ஊடகங்கள் ஒரு தகவல் தொடர்பு கருவியாக அதன் அசல் நோக்கத்தை மீறி சமூக மாற்றம், பங்கேற்பு, நிர்வாகம் மற்றும் பொது பொறுப்புணர்வின் சக்தி வாய்ந்த இயக்கியாக மாறியுள்ளன. பரந்த இந்திய ரயில்வே வலையமைப்பில் இருபது மில்லியனுக்கும் அதிகமான தினசரி பயணிகளின் பாதுகாப்பிற்கு பொறுப்பான ரயில்வே பாதுகாப்பு படைக்கு ஆர்பிஎஃப் சமூக ஊடகங்கள் ஒரு சிறந்த மூலோபாய மதிப்புள்ள தளத்தை குறிக்கின்றன. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப் போன்ற மன்றங்கள் தொடர்பு கொள்வதற்கு மட்டுமல்லாமல் நம்பிக்கையை வளர்ப்பதற்கும், உள்ளடக்கத்தை வளர்ப்பதற்கும், விழிப்புணர்வு பிரச்சாரங்களை பெருக்குவதற்கும் பயன்படுத்தப்படுகின்றன. டிஜிட்டல் ஈடுபாட்டின் இந்த அதிநவீன ஒருங்கிணைப்பு பங்கேற்பு, தொடர்பு, பொது சமூகவியல் மற்றும் டிஜிட்டல் குடியுரிமை ஆகியவற்றின் கோட்பாடுகளுடன் ஒத்துப்போகிறது. உலகளாவிய சூழலில் ஆர்பிஎஃப் ஐ ஒரு முற்போக்கான சட்ட அமலாக்க நிறுவனமாக நிறுவுகிறது.